எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருமாற்பேறு. ஊறியார்தரு நஞ்சினை உண்டு உமை ஊறியார்தரு நஞ்சினை உண்டு உமை நீரு சேர்திரு மேனியர். ஊறியார்தரு நஞ்சினை உண்டு உமை நீரு சேர்திரு மேனியர். ஊறியார்தரு நஞ்சினை உண்டு உமை நீரு சேர்திரு மேனியர். சேரு சேர்வயல் சேரு சேர்வயல் என் திருமாற்பேற்றில் சேரு சேர்வயல் என் திருமாற்பேற்றில் மாறிலா மணிகண்டரே. சேரு சேர்வயல் என் திருமாற்பேற்றில் மாறிலா மணிகண்டரே. துடையார் மாமலர் கொண்டு இருபோதுமை துடையார் மாமலர் கொண்டு இருபோதுமை அடைவாராம் அடிகள் என. துடையார் மாமலர் கொண்டு இருபோது உம்மை அடைவார் ஆம் அடிகள் என. மடையார் நீ மல்கு மடையார் நீ மல்கு மன்னிய மாற்பேறு உடையிரே உமை உள்கியே.
பையாரும் அரவம் கொடு ஆட்டிய கையான் என்று வணங்குவர். பையாரும் அரவம் கொடு ஆட்டிய கையான் என்று வணங்குவர். மையா நஞ்சுண்டு மையா நஞ்சு உண்டு மார்பேற்றிருக்கின்ற ஐயா நஞ்சு உண்டு மார்பேற்றிருக்கின்ற ஐயானின் அடியார்களே ஐயானின் அடியார்களே.
திருமாற்பேறு பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் மூன்று தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபெருமான் கடலில் ஊறி வந்த நஞ்சினை உண்டவர் ஆதலால் ஒப்பற்ற நீலமணி போன்ற கண்டத்தை உடையவர். உமையம்மையோடு கூடிய திருநீறு பூசிய திருமேனியை உடையவர். இவர் சேற்று வளம் நிறைந்த வயல்களால் சூழப்பெற்ற அழகிய திருமாற்பேற்றின் இறைவன் ஆவார். சிவபெருமானே, நீவீர் வாய்க்கால் மடைகளில் நீர் நிறைந்து விளங்கும் திருமால்பேற்றை உமது இருப்பிடமாக கொண்டு இருக்கின்றீர். சிறந்த மாலைகளை தொடுத்தும் அதனை ஏந்திய கையினராயும் காலையிலும் மாலையிலும் உம்மை தலைவராக எண்ணி நினைத்து தொழுகின்ற அடியார்கள் உம்மை வந்து அடைகின்றனர். கருநிறம் பொருந்திய நஞ்சை உண்டு நீலகண்டராய் திருமால்பேற்றில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, உமது அடியார்கள் நீவீர் படம் பொருந்திய பாம்பை பிடித்து ஆட்டும் கைகளை உடையவர் என்று சொல்லி வணங்குகின்றனர் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.